ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஈஸியான ரெண்டே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு இஃப்தார் snacks தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிக்கிறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சதை எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுட்டு அதோட ஒரு அரை வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது உருளைக்கிழங்கு உருண்டைகளாக பிடிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு அரை கப் அளவு மைதா மாவு இல்லை கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி கையில் கசக்கிட்டு அதை சேர்த்துக்குவோம். ஓமம் வந்து ஜீரணத்துக்கும் நல்லது, நல்ல வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால சேர்த்துக்கிறோம். இது ஆப்ஷனல் தான். இப்போ அதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கையில் பிடிச்சு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கையில் பிடிக்க வரலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம கையில் பிடிக்கும்போது டைட்டாக பிடிக்கணும், உடச்சா உடையணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம மேலே இருக்கிற லேயர் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் எண்ணெயை இந்த மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி மாவை வந்து நல்லா டைட்டாக பிசையணும். ஃபஸ்ட்டே தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாதிரி மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சு இதை அப்படியே கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து மறுபடியும் ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சிட்டு நம்ம இதை வந்து மறுபடியும் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நம்ம கையில் இப்படி பிடிச்சி இழுக்கும் போதே பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது. டைட்டாக இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு மாவு நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். இதை தேய்க்கிறதுக்கு எண்ணெயோ இல்லை வெறும் ட்ரை மாவோ நம்மளுக்கு வந்து சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நார்மலாக இந்த மாதிரி தேய்ச்சிங்கனாவே நல்லா தேய்க்க வரும். இப்போ இதை நல்லா மெல்லிசாக தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு உருண்டைகள் பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை நடுவில் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக அமுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயரையும் மெதுவாக எடுத்து மேலே மேலே வச்சுட்டே வரங்க. எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா இந்த மாதிரி மேலே மேலே அடுக்கிக்கிட்டே வாங்க. இப்போ இந்த மாதிரி சைடில் கொஞ்சம் ஏதாவது கேப் இருந்ததுன்னா அந்த இடத்த மட்டும் லைட்டாக இப்படி அமுத்தி மூடி விட்டுக்கலாம். எல்லா சைடும் நல்லா கேப் இல்லாமல் இந்த மாதிரி மூடி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் கேப் இருந்தாலும் உருளைக்கிழங்கு வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேப் ஏதாவது இருந்ததுன்னா அதை மாவவே வச்சு மூடி வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகக்கூடாது. மீடியம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு பொட்டலத்தை எல்லாத்தையும் போட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக குக் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அவசரமாக குக் பண்ணோம்னா இந்த மேலே இருக்க அந்த மேலே இருக்கிற லேயர் இருக்குது பார்த்திங்களா, அது மட்டும் நல்லா திக்காக இருக்கும். அதனால் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் பொறுமையாக மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மேலே இருக்கிற பக்கத்தை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தடியாக இருக்கும். அதனால் நல்லா வேக வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு மொறு மொறுன்னு இருக்கும். இல்லாட்டி மேலே இருக்கிறது மட்டும் வேகாது. அதனால் நல்லா செக் பண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியான சூப்பரான நம்மளுக்கு உருளைக்கிழங்கு பொட்டலம் ரெடி ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், ஒன்றே ஒன்று மட்டும் நான் வேகாமல் எடுத்துட்டேன். பாருங்கள், காமிக்கிறேன் உங்களுக்கு உள்ளேலாம் எப்படி மாவாக இருக்குன்னு. அதனால் பொறுமையாக மீடியம் ஃப்ளோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான snacks ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் ஈஸியான நிறைய ரெசிபீஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லோரும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.